ஹலோ மக்களே, welcome back to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, என்னடா ஆரம்பத்திலேயே கடலைப்பருப்பு வச்சு உட்காந்துருக்கேன் தானே பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி வந்து கண்டிப்பாக ட்விஸ்ட்டாக இருக்க போது, செய்ய தெரியாதவங்க பேச்சுலர் எல்லாருமே வந்து செய்யலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டைன்னு சொல்லி போட்டுக்கங்க. அப்போ தான் உங்களுக்கு டைன்னு சொல்லி மெசேஜ் வரும். சரி ஓகே வாங்க, நம்ம இதுக்கு வள வளன்னு பேசிட்டு உள்ளே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இன்றைக்கி என்ன செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வடை வந்து சுடுறோம். வடை சுட்டுட்டு இருக்கும்போது வந்து நைட்டு டின்னருக்கு என்னடா செய்யலாம், ஏதாவது செய்யலாமே, குழம்புக்கு எதுவுமே இல்லையே அப்படின்னு யோசிக்கும் போது தான் வந்து நம்மளோட ஏழாவது அறிவு வந்து ஞான உதயம் பிறந்து சொல்லுச்சு. சரி ஓகே, வடை இருக்கே மிச்சம், அதில் வடகறி குழம்பு வச்சிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுச்சு. நீங்களும் வந்து கண்டிப்பாக இதை வந்து செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் டக்குன்னு ஒரு குழம்பு செய்யணும் டின்னருக்கு, சப்பாத்தி ஆறு இட்லி தோசை பூரி ஏதாவது செய்யணும் அப்படின்னு தோணுச்சுன்னா ஈஸியாக வந்து இதை செய்யலாம். நீங்கள் வடை இருந்துச்சு அப்படின்னா செய்யலாம். அப்படி இல்லையா பக்கத்தில் ஓடி போய் வடை ஒரு 10-15 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தீங்கன்னா அந்த வடையை போட்டு ஈஸியாக நீங்கள் செஞ்சுட்டு போயிடலாம். அதுக்கு வந்து எதுவுமே தேவையில்லை. தக்காளி, வெங்காயம், அதுக்கப்புறம் மசாலா ஐட்டம்ஸ், வீட்டில் என்னென்ன மசாலா இருக்கோ எல்லாமே ஆட் பண்ணி ஒரு கிளறு கிளறி, அதாவது வணக்கி விட்டு அதுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா தேங்காய் பால் இருந்தால் ஆட் பண்ணிக்கலாம் டேஸ்ட்டுக்காக. இல்லை அப்படின்னா வேறு எதுவும் தேவையில்லை. நீங்கள் செஞ்சு வச்சுருக்க கொஞ்சம் தண்ணி விட்டு நீங்கள் செஞ்சு வச்சுருக்க வடையை உள்ளே எடுத்து போட்டு கொஞ்ச நேரம் வேக விட்டீங்க அப்படின்னா வடகறி சூப்பராக தயாராகிடும். அதுக்கு எதுவுமே தேவையில்லை. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மசாலா ஐட்டம்ஸ் மட்டும் ஆட் பண்ணிங்கன்னா போதும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கிராம்பு, பிரியாணி இலை இதெல்லாம் வந்து அந்த எண்ணெய் தாளிப்புலேயே வந்து போட்டு நீங்கள் செஞ்சு வச்சிருக்கக்கூடிய வடையை அதில் ஆட் பண்ணி கொஞ்ச நேரம் வேக விட்டிங்கன்னா வடகறி சூப்பரான முறையில் தயாராகிரும். அதுக்கு வந்து சைடிஷாக என்னென்ன சாப்பிட்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். அதாவது அடையார் ஆனந்த பவன் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பூரிக்கு வந்து வடகறி குழம்பு கண்டிப்பாக இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் வந்து வடகறி நான் வந்து அடையார் ஆனந்த பவனில் தான் வந்து டேஸ்ட் பண்ணேன். பூரிக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. எப்படி இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி யூடியூப்பில் சர்ச் பண்ணி நானும் வந்து கற்றுக்கிட்டு உங்களுக்கு வந்து நான் சொல்லிக் கொடுத்தேன். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தாலும் பிடிக்கலினாலும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள். நானும் அதை பற்றி தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு யாருக்கெல்லாம் வந்து இட்லி, தோசை, பூரி, சப்பாத்திக்கெலாம் வந்து வடகறி வந்து பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. அதுக்கப்புறம் வந்து வடகறி ஒரு சைடு ரெடி ஆகிட்டு இருக்க, இன்னொரு சைடு வந்து நம்ம பூரியில் சப்பாத்தியை போட்டு எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சப்பாத்தி வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. சப்பாத்தி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து 2 டைப் ஆஃப் சப்பாத்தி செய்வோம். அதாவது ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா ரவுண்ட் ஷேப் இது, இன்னொன்று பார்த்தீங்கன்னா லேயர் சப்பாத்தி. லேயர் சப்பாத்தி வந்து சூப்பராக இருக்கும். யாருக்கெல்லாம் லேயர் சப்பாத்தி பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். எப்படி செய்யணும் அப்படின்னு உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு வீடியோவில் லேயர் சப்பாத்தி நான் வந்து உங்களுக்கு போட்டு காட்டுறேன். லேயர் சப்பாத்தி வந்து சூப்பராக இருக்கும், லேயர் லேயராக இருக்கும். நம்ம வந்து நார்மலாக தான் வந்து செஞ்சுருந்தோம். செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் நம்ம வயிறு வந்து பசி தாங்காது இல்லையா, ஸோ சாப்பிட ஆரம்பிச்சிடலாம்னு சொல்லிட்டு சாப்பிட ரெடி பண்ணியாச்சு. சப்பாத்தி வித்து வடகறி குழம்பு வேறு லெவல் டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. வாங்க எல்லாரும் வந்து சாப்பிடுவோம், அடித்து நாக் அவுட் பண்ணுவோம். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோ நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். அடுத்து என்ன மெனு வேணும்னு கீழே கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். முடிஞ்சால் ட்ரை பண்ணுவோம். Tata, bye, take care.